அப்ப உங்களுக்குள்ள என்ன பண்ணாது? போர் அடிக்காது. சத்திய வார்த்தை இனிமையா இருக்கும். சத்திய வார்த்தை போன்ல பேசுறோம்ல, சில நேரங்கள்ல சொந்தக்காரங்கள்ட்ட பேசுவோம், ஒரு மணி நேரம் பேசுவாங்க. என்னதான் பேசுவாங்கன்னே தெரியாது, என்னதான் பேசுவாங்கன்னே தெரியாது. ஆனா எல்லாம் என்னத்தை பேசுவாங்க, என்னத்தை பேசுவாங்க? நல்லதையா பேசுவாங்க? ஆ அத்தாச்சி நீங்க நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அண்ணன் நீங்க நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இதையே எவ்வளவு நேரம் பேசிட்டே இருப்பீங்க. என்ன பேசுவீங்க போன்ல? ஒரு மணி நேரம் நீங்க பாத்துருக்கீங்களா? சில நேரத்துல நண்பர்கள்ட்ட பேசுவாங்க, சில நேரத்துல ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுவாங்க. ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் போர் அடிக்கவே அடிக்காது, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா என்ன பேசுவாங்க? புரணி பேசுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? அவங்க பத்தி குறைகள் பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டு அக்கா நாயத்தை எடுத்தாங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்கும் கொஞ்சம், அது ஒரு அரை மணி நேரம் ஓடும். அடுத்து ஊர்ல இருக்க அவரு மச்சானை பத்தி நான் எடுத்தோம்னா அது ஒரு அரை மணி நேரம் ஓடும். அப்படியே சிந்திச்சு இந்த சிந்தனை, அதான் சிந்தனை, மாம்சிக சிந்தனை. இந்த மாம்சத்துல சிந்திச்சு சிந்திச்சு என்ன என்னடா பேசலாம் அவங்கள பத்தி. நீங்க நீங்க பாருங்க, ஒரு நாலு பேர் போனா அமைதியா ஒரு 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 மணி நேரம் நம்மளால டிராவல் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு காரியத்தை குறிச்சு பேசிட்டே இருப்போம், ஏதாவது ஒரு சிந்தனை குறிச்சு. ஏன்னா இந்த சிந்தனை சிந்திச்சுக்கிட்டே இருக்கு. இப்ப சபையில உட்காந்து பிரசங்கத்தை கேட்டுட்டு இருக்கீங்க, சிலருக்கு சிந்தனை இங்க இருக்காது. எப்படா பன்னெண்டு மணி ஆகும், எப்படா முடிச்சு போலாம், அடுத்தது என்ன பண்ணோம், அங்க ஆட்டுக்குட்டி கட்டிட்டு வந்திருக்கிறோம். ஆட்டுக்குட்டிக்கு எங்க மாமா ஆட்டுக்குட்டி அங்க கட்டிட்டு வந்திருக்கோம், ஆடு என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாய்க்குட்டியை கட்டிட்டு வந்தோம், நாய்க்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சிந்தனை என்ன பண்ண ஆரம்பிக்கும். வசனத்தை கேட்க விடாது. என்ன பண்ணாது? இருதயத்தை புதிதாக்கிறதுக்கு விடாது. ரொம்ப மோசமானது, ரொம்ப டேஞ்சரஸானது இந்த சிந்தனை. அல்லேலூயா. Praise the Lord. அப்ப இந்த சிந்தை புதிதாகணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? இப்ப நம்ம வரிசையா இந்த மாம்சிக சிந்தனை குறித்து பார்க்கிறோம். அடுத்தது ஒரு காரியத்தை குறித்து பார்க்கலாம். ரோமர் பன்னெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
ஒருவரோடொருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருங்கள்.
ம் ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல்
மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள்.
தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள்.
இணங்குங்கள்.
சில நேரத்துல மேட்டிமையான சிந்தை. இந்த சிந்தையில என்னது? ரொம்ப உயர்வான, நான் தான் பெருசு, நான் தான் பெருசு, நான் பேசுறதுதான் பெருசு. சில நேரத்துல பேசிட்டு இருக்கும்போது பாருங்க, ஒருத்தர் பேசவே விட மாட்டாரு, அவர் பேசிட்டே இருப்பாரு, அவர் புகழ் பாடிட்டே இருப்பாரு. என்னது? மேட்டிமையான சிந்தை. இந்த மேட்டிமையான சிந்தை என்னது? இந்த மேட்டிமையான சிந்தையும் ஒரு தவறு. நான் தான் பெருசு, நான் தான் பெருசு, நான் பேசுறது தான் கேட்கணும், நான் பேசுறது தான் சட்டம். என்னது நான் சொல்றதை கேட்க, நான் வீட்டுக்காரர், நான் கணவன், நான் சொல்றதை நீ கேட்க மாட்டேங்கிற. மனைவி பேசுவோம் இல்லையா? நான் கணவன், நான் நான் புருஷன்.
நான் நான் புருஷன், நான் சொல்வதைத்தான் நீ கேட்க வேண்டும். நீ மனைவி, நீ சாதாரண மனைவி. அப்ப நான் அப்படி பேசுவேன் அப்படியா? அப்ப நான் சொல்வதைத்தான் நீ கேட்க வேண்டும். என்ன சொல்றதை கேட்க வேண்டும்? கேடான சிந்தை, அக்கிரம சிந்தை, இது எல்லாம் மாம்சத்துல உதிக்கிற சிந்தை. இந்த காரியத்திற்கு எல்லாத்துக்கும் மேட்டிமையானவைகளை சிந்திக்கிற சிந்தை, இது எல்லாம் என்னை விட்டு என்ன பண்ணுவோம்? விலக வேண்டும். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு சிந்தை குறித்து நாம் பார்க்கலாம். ஒன்னு தீமோத்தேயு ஆறாவது சாரி எபேசியர் நான்கு பதினேழு.
ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில்,
ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள்
மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல
தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள்.
நீங்கள் இனி நடவாமல் இருங்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்கதான் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் மாம்சத்திற்குரிய வாழ்க்கைக்கும் நம்ம பிரிச்சு பார்க்கணும். இந்த சிந்தனையை குறித்து வெளியே இருக்கிற யாரும் சிந்திக்க போறதில்லை. இந்த ஆவிக்குரிய சிந்தை, மாம்சத்திற்குரிய சிந்தை, இந்த உலகத்துல இருக்கவங்க மற்ற ஜாதிகள் புறஜாதிகளுக்கு தெரியாது. மாம்சிக சிந்தை என்ன, ஆவிக்குரிய சிந்தை என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. என்னடா மாம்ச சிந்தைங்கிறாங்க, ஆவிக்குரிய சிந்தைங்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தெரிந்திருக்கும் இந்த மாம்ச சிந்தைனா என்ன, ஆவிக்குரிய சிந்தைனா என்ன. ஏன்னா நம்ம வசனத்தை வாசிக்கிறவர்கள், சபைக்கு வருகிறவர்கள், இந்த சிந்தை உள்ளவர்கள், இந்த சிந்தை உடையவர்களாக நம்ம என்ன பண்ணணும், மாறணும். இந்த மாம்சிக சிந்தையை நம்ம எப்படி பயன்படுத்த போறோம், இந்த ஆவிக்குரிய சிந்தையை நம்ம என்ன பண்ண போறோம், எப்படி பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏன்னா நாம் எல்லாரும் மாம்சத்துலதான் இருக்கிறோம். மாம்சம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணா நமக்கு செயல்பட்டு இருக்கு. ஆனா இந்த மாம்ச சிந்தையை ஆவிக்குரிய சிந்தையோடு செயல்படுத்தி அதை எப்படி சக்சஸ்ஃபுல்லா மாற்றணும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிருக்கணும், கற்று வைத்திருக்க வேண்டும். வசனம் சொல்லுது எபேசியர் நான்காவது அதிகாரம் பதினேழுல, கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாதிருங்கள்.
நீங்கள் இனி நடவாமல்
ஏனென்றால் அவர்களுக்கும் உங்களுக்கும் சில மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றத்தை புரிஞ்சு கொண்டு நான் என்ன பண்ணணும், நடக்கணும். எப்படி அந்த மாற்றத்தை நான் புரிஞ்சு கொண்டு நடக்க போறேன், எப்படி இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில நான் எப்படி வந்துட்டு நான் ஓட போறேன், எப்படி ஆவிக்குரியவனா நான் மாற போறேங்கிறத இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சில நேரங்களிலே நீங்கள் புறஜாதிகளை விட்டு விலகுகிறவர்களா நீங்கள் மாற வேண்டும். மாம்சத்திற்குரியவர்களை விட்டு நீங்கள் விலகி ஆவிக்குரியவர்களா நீங்கள் என்ன பண்ணணும்? மாறணும். நீங்க எனி டைம் நீங்க அந்த மாம்சத்திற்குரியவர்களோட ஒரு கனெக்டிங் வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய ஆவிக்குரிய சிந்தை செயல்படாது. அல்லேலூயா. நீங்க இந்த உலகத்தாரோட ஒரு அதுக்காக அவங்கள வெறுக்கணும்னு சொல்லி கொடுக்கல வேதம். அவர்களை நேசிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அவர்களுடைய சிந்தையை நீங்கள் தரித்துக் கொண்டவர்களாய் மாறிவிடக் கூடாது. அல்லேலூயா. நீங்கள் அவர்களோடு அதிகமா பழக ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுடைய சிந்தை உங்களை ஆட்கொண்டு உங்களுடைய ஆவிக்குரிய சிந்தையை அது கெடுக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. நீங்க ரொம்ப நேரம் மாம்சத்திற்குரியவர்களோடயே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஆவிக்குரிய சிந்தையை இதை அழித்து விடும். அல்லேலூயா.